ஜாதி, மதம், பிரிவினைவாதம் எதை வச்சும் அரசியல் பண்ண முடியாம போச்சு. அப்ப ஆரம்பிச்சது இந்த பயம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
viduthalai முதல் பாகத்துல வந்து ஒரு ட்ரெயின் குண்டு வெடிப்பு வருது இல்லையா? மக்களுக்காக போராடுற ஒரு இயக்கம் நடத்துற போராட்டத்துல மக்கள் உயிரிழக்கிறாங்க.
அவங்க செய்துட்டு அந்த நேரத்தில் அவங்க வந்து கூட்ஸ் வண்டி எதிர்பார்க்குறாங்க, இந்த வண்டி வந்துடுது. நேரடியாக அவருக்கு அதில் இல்லை தொடர்பு.
அதிகாரம், ஆதிக்க வர்க்கம் இதையெல்லாம் எதிர்த்து ஒரு வெடிகுண்டு உங்களுடைய தென்னந்தோப்புல தயாரிக்கும் போது வெடிச்சு இறந்து போயிடுறாங்க 3 பேர்.
அந்த வழக்கில் தான் எங்களை எல்லாத்தையும் சிறைப்படுத்துறாங்க.
நீங்க எத்தனை வயசுல அப்பா கூட சிறைக்கு போனீங்க?
நான் 18 வயசு நான் உள்ளார போகிறேன்.
சிறையில பட்ட கஷ்டங்கள்லாம் எப்படி இருந்தது?
டாய்லெட்டு இந்த இதெல்லாம் போகணும்னு சொன்னாக்க சின்ன சட்டி ஏறினா இருந்தாலும் அது இருந்தாலும் போகணும். நாங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் ஒரே சிறைக்கு திரும்ப நாங்கள் சந்திக்கிறோம்.
ஒரு 10 வருஷம் சிறையில இருந்தாலும் நீங்க அப்பாவை சந்திக்கவே இல்லை.
அப்பா சந்திக்க கிடையாது.
அம்மா எவ்வளவு தவிச்சு போயிருப்பாங்க, புருஷன் பிள்ளைங்க எல்லாரும் சிறையில இருக்காங்க போது.
என்னதான் தைரியம் இருந்தாலும் கூட இப்போ வரும்போது எங்கள் அம்மா வரும்போது நாங்களும் அழுகுறோம். உறவினர்களும் உதவி செய்ய முடியாமல் காவல்துறை நெருக்கடி கொடுக்கும்பொழுது குடும்பமே தற்கொலை செய்யணுங்கிற சூழ்நிலைகள்லாம்.
அப்பாவை பத்தி சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கண்ணு அப்படியே கலங்கிடுது இல்ல?
என்னதான் வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை கொடுத்தாலும் கூட அதை எங்களுக்கு பெருமைப்படுத்துறதுங்கிறது.
அப்பா அம்மா திருமணம் அப்படிங்கிறது ஒரு காதல் திருமணமா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
பெண்ணு பார்க்குறாங்க, பெண்ணு பிடிச்சிடுது, அவங்களுக்கு பிடிச்சிருது, பெண்ணுக்கும் அப்பாவை பிடிச்சிடுது. பெண் கொடுக்க முன் வந்த பிறகு கூட எங்கள் அப்பா தாலி கட்டுவதற்கு மறுத்துறாரு.
அப்பாவோட வாத்தியார் லுக்கும் எந்த விஜய் சேதுபதி வாத்தியார் லுக்கும் ஒன்னா இருக்கா பாக்க?
அந்த லுக்கு வந்து விஜய் சேதுபதி கிட்ட ஓரளவுக்கு பொருத்தி தான் எடுத்திருக்கிறாங்க.
ஆனா மஞ்சு வாரியர் உங்களுக்கு வந்து ஒரு பாப் கட் மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்டா காமிச்சிருக்கு.
எங்கள் அம்மா அதை மாதிரி கிடையாது. எங்கள் அம்மா ரொம்ப மென்மையானவங்க.
வாத்தியார் பிறந்து வளர்ந்த அந்த வீடு இப்போ எப்படி இருக்கு?
பிரபாகரன் வீடு மாதிரி தான் உங்களுக்கு எப்படி சேதமாயும் கிடக்குதோ தினைக்கும் ஒரு 50 பேர்னாலும் வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க.
தமிழர் விடுதலை படை இயக்கத்தோட பிதாமகன் தான் வாத்தியார் கலியபெருமாள் அவர்கள். வாத்தியாரா பார்த்த வேலையை விட்டுட்டு சாதி ஒழிப்பு, விவசாயிகளுக்கான போராட்டம், குறைந்த கூலி கிடைச்சா அதிகார வர்க்கத்துக்கு எதிராக புரட்சி பண்றது, போராட்டம் பண்றது, தமிழீழ விடுதலை ஆதரவுன்னு இவர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல அடித்தட்டு மக்களுக்காக போராடின போராட்டங்களை சொல்லிக்கிட்டே போலாம். அவருடைய மகன் Chola Nambiyar தான் இப்ப நம்ம பார்க்க வந்திருக்கோம், பேசலாம்.
வணக்கம்.
வாத்தியார் வேலையை விட்டுட்டு மக்களுக்காக போராடினவர் தான் புலவர் கலியபெருமாள் இல்லையா? எப்படி வாத்தியார் வேலையை விட்டுட்டு மக்களுக்காக என்னென்ன போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்தார் வாத்தியார்?
அவங்க அடிப்படையில் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. தமிழாசிரியர். அந்த காலத்தில் மிக கௌரவமான ஒரு வேலைன்னா கிராமப்புறங்களில் அதுதான். விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு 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 எலுமிச்சம்பழம் பறிச்சா கூட அதுக்கு ஒரு ஊறுகாய் போட்டால் அதுக்கு ஒரு விலையை நிர்ணயிக்க முடியும். அதை உற்பத்தி செய்யக்கூடியவங்களும் விற்கக்கூடியவர்களும் ஒரு விலையை அவங்களா வைக்கிறாங்க, வாங்குறது இவ்வளோ சொல்லி. ஆனால் விவசாயிகளுக்கு அது மாதிரி வைக்க முடியாது. அது மழை, வெள்ளம், புயல், இயற்கை பேரிடர்கள் அத்துணையும் தாண்டி தான் அவங்க வந்து விளைவிச்சாலும் கூட அவங்களுடைய இது இன்றைய வரையும் கடனாளிகளாக தான் இருக்கிறாங்க. அது அந்த நிலை முதல்ல அவரை பாதிக்குது. அந்த இடத்துல அவர் பார்க்கும்பொழுது அதை விட அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் தான் கூலி தொழிலாளர்கள். அவர்கள் வாழ்க்கை அதை விட மோசமாக இருக்குது. அப்போ இது ரெண்டு பேருக்கும் ஒரு விடிவை நம்ம தேடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் வந்து விவசாய சங்கத்திலிருந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு அவர் போறார்.
புலவரும் வந்து காலேஜ் வரைக்கும் போய் டிகிரி எல்லாம் படிச்சுட்டு ஒரு வாத்தியார் வேலைக்கு போகும்போது அந்த கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு மக்களுக்காக போராடுறதுக்கு வரணும் அப்படின்னா அது பெரிய மனசு இல்ல அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பெரிய ஒரு மனசு தான். தனக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவர்கள்ட்ட கொண்டுட்டு போகணும். விடிவுக்கான நம்முடைய வாழ்நிலை மேம்படுத்தியதற்கான வழிகள் என்னங்கிறத ஆய்வு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தான் அது தனக்கு தெரிஞ்சதை மட்டும் மற்றவங்கள்ட்ட சொல்லணும்னு வந்துடுவாங்க. அது வந்து ஒரு அறிவுஜீவிகளுடைய வேலைகள். அதை தாண்டி அதற்கு என்ன செய்யணும், பேசுறது மட்டுமல்ல, பரப்புரை மட்டுமல்ல, நாமும் கூடுதலாக நின்று போராடணும் அப்படிங்கிற சிந்தனை அடுத்த கட்டம். அது அந்த கட்டத்தை இவர் எட்டுறாரு.
ஆனா அந்த காலகட்டத்துல கல்யாணம் ஆயிடுச்சு அப்பாக்கும் அம்மாக்கும்.
முதல்ல வந்து என்னன்னா படிச்சுட்டு அவர் விவசாய வேலைக்கு தான் பார்க்குறாரு. பெண் பக்கத்து ஊர்ல தேடுறாங்க, பெண்ணு பார்க்குறாங்க, பெண்ணு பிடிச்சிடுது, அவங்களுக்கு பிடிச்சிருது, பெண்ணுக்கும் அப்பாவை பிடிச்சிடுது. என்னன்னு சொன்னாக்க அவங்க வேலையில சேர்ந்தாதான் பெண் கொடுப்பேன்னு சொல்லிடுறாங்க. எங்க அம்மா ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப குணத்துல ரொம்ப மென்மையானவங்க. அவ அந்த அடிப்படையில வந்து பெண்கள்னு வரும்பொழுது இவர் ஆசிரியராக படிச்சிருக்கிறார், வேலைக்கு போனால் தான் கொடுப்பேன்னுறாங்க.
சோ அப்பா அம்மா திருமணம் அப்படிங்கிறது ஒரு காதல் திருமணமா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்சு தான். ஆனால் அரேஞ்சுனாலும் கூட அதில் விரும்பி அவங்க ரெண்டு பேரும் விரும்பினது அடிப்படையில் தான் அந்த திருமணத்தை அவங்க வந்து ஏற்பாடு செய்கிறாங்க. பெண் கொடுக்க முன் வந்த பிறகு கூட எங்கள் அப்பா தாலி கட்டுவதற்கு மறுத்துறாரு. ஒரு பெரியார் இயக்கத்திலிருந்து வந்த ஒரு சுயமரியாதை, அந்த தாலி அணிவிக்கிறது வந்து பெண்களை அடிமைப்படுத்துறது, அந்த அந்த மாதிரி சடங்குகளை நான் செய்ய மாட்டேன்னு மறுத்துருவார். ஓ, தாலியை வந்து கட்டலைன்னு சொல்லி சொன்னாக்க இதுலேயே மாலையிலே கட்டிமா போட்டுரு அப்படின்னு ஒரு சமரசத்துக்கு வர்றாங்க.
ஓகே, பெரியாரை பின்பற்றி தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னாலும் வாழையில தாலியை கட்டி அதையாவது வாழையை போட்டுடுங்கன்றாங்க.
கட்டி மாட்டு போடு அப்படியாவது செய்யின்னு சொல்லி ஒரு சமரசம் பண்றாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த திருமணம், அவங்க திருமணம் நடக்குது.
அம்மா வேலை பார்த்தாங்களா?
இல்லை, அம்மா வந்து படித்தாங்க. அவங்க வந்து அப்பா அந்த காலத்தில் எட்டாம் வகுப்பு ESLCன்னு சொல்லுவாங்க. விழாக்கள்லாம் பொங்கல், மற்றபடி இது மாதிரி எந்த விழாக்கள் வந்தாலும் சரிதான், அங்கே வாசல் முன்னால் இந்த கும்மி அடிக்கிறது, பாரதியார் பாரதிதாசன் பாடல்களை பாடுறது, இந்த குழந்தைங்களை அழைச்சி அவங்களுக்கு இந்த அவங்க நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரங்களை கொண்டுட்டு போவாங்க.
உம் உங்க அம்மாவா?
ஆமாம், அது மாதிரி ஒரு அற்புதமானவங்க.
ஓ, இப்போ விஜய் சேதுபதி வாத்தியார் வேடத்தை ஏற்று நடிச்சிருக்காரு. அம்மா கேரக்டர்ல மஞ்சு வாரியர் நடிச்சிருக்காங்க. இது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு மஞ்சு வாரியர் இது வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு தோற்றங்களை உற்று வர்ற மாதிரி தான் இருக்குது. அந்த அந்த இதில் வந்து பார்த்தாக்க அது இதுக்கு எப்படி வச்சுருக்காங்கங்கிறத நம்ம பின்னால் பார்த்து தான் நம்ம அதை சம்மானம் கூடுதலாக சொல்ல முடியும்.
வாத்தியாரும் அவருடைய மகன்களும் சிறை போகிறதுக்கான சம்பவம் என்ன?
மக்கள் முதல்ல நல்ல செல்வாக்கு இருக்குது. அவருன்னா நியாயமானவர், தன் எதுவுமே பொதுமக்கள்கிட்ட எதிர்பார்க்காம வந்தவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறாரு, சமத்துவத்திற்கான போராட்டங்களை நியாயத்துக்கான ஒரு வழிகளை சொல்கிறாரு, செய்கிறாரு, நிற்கிறாரு. அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு நல்ல செல்வாக்கு இருந்தது. அப்போ அந்த பகுதியில் அறுவடை இயக்கம்னு சொல்லி விவசாயிகள் கூலி விவசாயிகளை திரட்டி நில உடைமையாளர்கள் இதில் அறுவடை செய்து ஜனங்களை எடுத்துகிட்டு போக சொல்லிவிடுவார். அதே மாதிரி உழுவனைக்கு நிலம் சொந்தம் இந்த போராட்டங்கள் அப்போல்லாம் வந்து அந்த போராட்டங்கள் போராடினாங்க. கிராமங்களில் போய் படுத்துக்கிட்டே அந்த சமயத்தெல்லாம் இது கொடுக்கணும், பட்டா கொடுக்கணும்னு சொல்லி ஒரு 500 600 600 ஒரே கிராமம் தாழ்நல்லூர்னு அந்த பகுதியில் எல்லாருக்குமே ஆளுக்கு 5 சென்ட் அப்போல்லாம் நிலம் கிடச்சிது இவங்களுடைய போராட்டத்தின் மூலமாக. அப்படி வந்து போராட்டங்கள் மூலம் நிறுத்திக்கிட்டார். இந்த தீவிர நடவடிக்கைகளை ஈடுபட ஆரம்பித்த உடனே வழக்கு போடுறதுக்கு காவல்துறை முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யாரும் வந்து புகார் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அவர் ஒரு ஏதோ ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுறாரு, ஒரு நல்ல மனுஷன் அவர். இந்த கசப்பை நாங்கள் வந்து மேற்கொண்டு நாங்கள் வந்து வளர்த்துக்கொள்ள விரும்பல, புகார் கொடுத்து அவர் மேலே அப்படின்னு சொல்லி மற்றவங்க யாரும் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு நில உடைமையாளர்கள் கூட புகார் கொடுக்க மறுத்துறாங்க. அப்போ வந்து காவல்துறையில் ஒன்றும் செய்ய முடியல. அந்த சூழலில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து தோழர் கணேசன் சொல்லி மாணவர் இயக்கத்தை கட்டமைச்சவர் அந்த காலகட்டத்தில் சர்ச்சில், கணேசன், காணியப்பன் 3 பேர் அங்கே வந்து எங்கள் நிலத்துக்கு சொந்தமான அந்த தென்னந்தோப்பில் எங்கள் அப்பாவுடைய சமாதி அங்கே தான் வச்சுருக்கோம். அந்த இடத்துல வெடிகுண்டு தற்காப்பு நடவடிக்கையாக தயாரிக்கிறாங்க. அப்போ வெடிச்சு போகுது. அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து 3 பேர் அங்கேயே இறந்துடுறாங்க. பட் அப்பாவுக்கு அடிபட்டுருது. அவங்க வந்து வெளியே கொஞ்சம் தூரமாக நிற்கிறதால வெளியே போய் தன்னை அவரை காப்பாற்றிடுறாங்க. அந்த வழக்கில் புகார்கள் சொல்லி மற்றவங்களை திரும்ப கேட்கும் பொழுது அதுக்கும் யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
அரசியல் வர்க்கம், அதிகாரம், ஆதிக்க வர்க்கம் இதையெல்லாம் எதிர்த்து ஒரு வெடிகுண்டு உங்களுடைய தென்னந்தோப்புல தயாரிக்கும் போது வெடிச்சு இறந்து போயிடுறாங்க 3 பேர்.
ஆமாம் ஆமாம், தற்காப்பு நடவடிக்கையாக அவங்க செய்யும் பொழுது வெடிச்சிட்டு தன்னால் வெடிச்சு போகுது, அதில் இறந்துடுறாங்க. அப்போ அந்த வழக்கை பதிவு பண்ணுவதற்கும் ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அது மக்கள் யாரும் தரப்புல யாரும் கொடுக்க மாட்டேன்ட்டுறாங்க.
ஏன்னா யாருமே மக்கள் தரப்புல இருந்து புகார் கொடுக்க வரல. ஆனா அதுலதான் கைது பண்ணப்பட்டு வாத்தியார் சிறைக்கு போறாங்க.
அதில் தான் கைது செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கடைசியில் ஒரு நிர்பந்தம் பண்ணி ஒரு பக்கத்து ஊரில் இருந்த ஒரு ஏற்கனவே சிறு சிறு வழக்குகளை சம்பந்தமுடைய காவல்துறை கூட தொடர்புடைய ஒரு நபரை பிடிச்சி கடைசியில் அது வலியுறுத்தி அவர் வந்து வழக்கை பதிவு பண்ண அவர்கிட்ட வாங்கிடுறாங்க. அந்த வழக்கில் தான் எங்களை எல்லாத்தையும் சிறைப்படுத்துகிறாங்க. என்ன எங்கள் அண்ணன் வள்ளுவன், எங்கள் சித்தப்பா மாசிலாமணி, எங்கள் அப்பாவுடைய பங்களிப்பு ராஜமாணிக்கம் ஆறுமுகம், எங்கள் பெரியம்மா, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே முன்னால் எம்எல்ஏ அவனுடைய மனைவி, அவர் எம்எல்ஏ இறந்துடுறாரு. எங்கள் பெரியம்மா மட்டும் இருந்தாங்க அந்த சமயத்தில். அவங்களையும் இந்த வழக்கில் சேர்த்துறாங்க.
இப்ப சிறைக்கு போனது வந்து வாத்தியார் அவர்கள், வாத்தியாரோட மகன்கள், நீங்க, உங்க அண்ணன் வள்ளுவர் எல்லாருமே சிறைக்கு போனீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிறையில பட்ட கஷ்டங்கள்லாம் எப்படி இருந்தது? அது
உணவு முறை சரியாக இருக்காது. இன்னொன்று வசதிகள்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்க அவங்களுக்கு அந்த டாய்லெட்டு அந்த இதெல்லாம் போகணும்னு சொன்னாக்க மலஜலம் கழிக்கணும்னு சொல்லி சொன்னாவே ஒரு சின்ன சட்டி, இந்த சட்டியில் தான் எல்லாமே யூரினா இருந்தாலும் அது இருந்தாலும் போகணும். அது தனியாக இருக்கும்போது தனியாக, 2 பேரும் 3 பேர் இருக்கும்பொழுது அதையே தான் நம்ம பயன்படுத்த வேண்டிய சூழல்லாம். அது மாதிரிலாம் அந்த மாதிரி வந்து மோசமான அந்த சூழல். ஒரு இது இருக்காது, உங்களுக்கு காற்றோட்டம் இருக்காது, எந்த நேரமும் அடைச்சி வச்சுருவாங்க.
நீங்க எத்தனை வயசுல அப்பா கூட சிறைக்கு போனீங்க?
நான் 18 வயசு நான் உள்ளார போகிறேன்.
நீங்க அப்பா எல்லாம் சிறையில எப்பெல்லாம் சந்திச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததா?
அவர் ஒரு சிறையில் எங்களை ஒரு சிறையில் வைக்கிறாங்க. திரும்பவும் விசாரணைங்கிற சமயத்தில் ஒரு 10-15 நாள் விசாரணை நடத்துகிறாங்க. அந்த விசாரணையின் போது நாங்கள் அவரை வந்து ஒன்றா நீதிமன்றத்தில் இப்போ சந்திக்கிறோம், அவ்வளோதான். அது பிறகு திரும்பவும் தண்டனை கொடுத்துட்றாங்க. அவருக்கு மரண தண்டனை, எங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. நான் வெவ்வேறு சிறைக்கு மாற்றப்பட்டுருவோம், ஒரே சிறையில் இல்லை, வெவ்வேறு சிறைக்கு வச்சிடுறாங்க. திரும்பவும் வந்து நாங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் ஒரே சிறைக்கு திரும்ப நாங்கள் சந்திக்கிறோம்.
இப்போ ஒரு 10 வருஷம் சிறையில இருந்தாலும் நீங்க அப்பாவை சந்திக்கவே இல்லை.
இப்போ சந்திக்க கிடையாது, கடிதங்கள் எழுதுறது தான்.
எத்தனை வருஷம் மொத்தம் சிறையில இருந்தீங்க அப்பா நீங்கெல்லாம்?
நாங்கள் அதான் 12 வருஷம் இருந்தோம் சுத்தமாக. நாங்கள் அந்த ஆமாம் 12 வருஷம் சிறையில்.
12 வருடங்கள். அந்த காலகட்டத்துல அம்மா எவ்வளவு தவிச்சு போயிருப்பாங்க, புருஷன் பிள்ளைங்க எல்லாரும் சிறையில இருக்காங்க போது அவங்க எவ்வளவு நாளைக்கு ஒருக்க உங்களை பாக்குறதுக்கான அனுமதி இருந்தது?
இது அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் அந்த வழக்கில் ஆரம்ப காலகட்டத்தை வழக்கில் அவங்க சேர்க்கப்பட்டாங்க. அறுவடை வழக்கில் அவங்க சேர்க்கப்பட்டாங்க. அவங்களும் வந்து பின்னால் விடுதலை ஆயிட்டாங்க. அவங்க வந்து அதேமாரி அதே கஷ்டமான நிலையில் வழியில் இருந்தாங்க. உறவினர்களும் உதவி செய்ய முடியாமல், வெளியிலையும் உதவி இது பண்ண முடியாமல், காவல்துறை நெருக்கடி கொடுக்கும்பொழுது குடும்பமே தற்கொலை செய்யணுங்கிற சூழ்நிலைகள்லாம் வந்து பெண் பிள்ளைகளை வச்சுட்டு அவங்க ஒரு முடிவுக்கு போகும்போதெல்லாம் அதுலேருந்து ஒரு சின்ன குழந்தை என்னுடைய சகோதரி இது வேணாம், போராடி தான் வாழ சொல்லியிருக்காரு அப்பான்னு சொன்ன பிறகு அதுலேருந்து மனமாற்றம் ஏற்பட்டு நிற்கிறாங்க.
வாத்தியாருக்கு வந்து 5 பிள்ளைங்க, 2 பையன் 3 பொண்ணு.
3 பொண்ணு
வாத்தியாருடைய மனைவி வாலாம்பாலா அம்மையார் அவங்க பேரு. அவங்க 3 மகள்களை வச்சுட்டு தவிக்கிறாங்க, வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அவங்க வந்து குடும்பத்தோட மகள்களோட தற்கொலை பண்ணிக்கலாம்னு முடிவெடுக்கிறாங்க.
முன்னாலேயே, அதாவது வந்துன்னா இது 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 கடைசி வரையிலும் கஷ்டப்படுறாங்க. முன்னால் நாங்கள் சிறைக்கு போகிறது, எங்கள் அப்பா வந்து தலைமறைவாக இருக்கிற சமயத்தில் இந்த நெருக்கடி வருது, அவங்க தற்கொலை பண்ணுங்கிற நிர்பந்தம் அப்போ தான் அவங்களுக்கு வருது ஒன்று.
தலைமறைவா இருக்கும் போதுமே.
அதன் பிறகும் அவங்க என்னென்னா, நாங்கள் பல்வேறு சிறைகளுக்கு போயிடுறோம், நாங்கள் இது பண்ணி செய்கிறோம். இப்போ எங்களை காப்பாற்றுவதற்காக எப்படி இப்போ இன்றைக்கி அற்புதம் அம்மாள் எப்படி வந்து பேரறிவாளன் விடுதலைக்காக எல்லா தலைவர்களையும் சந்திச்சது, மக்களை சந்திச்சது, ஆமாம் இப்படி அதை மாதிரி அவங்க வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் அதை மாதிரி ஆளுக்கு ஒரு சிலையில் இருப்போம். நான் சேலம் சிலையில் இருப்பேன், எங்கள் அண்ணன் வேலூர் சிலையில் இருப்பார், எங்கள் அப்பா வந்து திருச்சியில் இருக்கார், இப்படி எங்கள் சித்தப்பா வேலூரில் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனி சிறையில் தான் போய் பார்க்க முடியும். மாதிரி திரும்ப மாறி மாறி எங்களை மாற்றி விட்ருவாங்க, வேறு சிறைக்கு மாற்றி விடுவாங்க. நான் வேலூர் சிலையில் இருப்பேன், எங்கள் அண்ணன் வந்து மாற்றி, இப்படி வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொரு இடத்துலையும் எங்களை பார்க்க வரணும்னாவே அவங்களுக்கு பெரிய சிரமங்கள்.
வெளி உலகத்துல 3 மகள்களையும் பார்க்கணும், ஒரு ஒரு சிறைக்கும் வந்து உங்களை, உங்க அண்ணனை, உங்க அப்பாவை எல்லாரையும் பார்க்கணும். நீங்க அப்படி அம்மாவை சந்திக்கும் போது அது உணர்வு ரீதியா எப்படி இருந்தது அந்த சந்திப்பு சிறையில?
அந்த நேரத்தில் ஒரு இது இருக்குல்ல, அந்த நடைமுறைங்கிறது சில இருக்குது, அந்த உணர்வு ரீதியான சில பழக்கங்கள் இருக்குது. அப்போ வரும்போது எங்கள் அம்மா வரும், நாங்களும் அழுகுறோம்.
அவங்களும் அந்த நிலையை தான் அடைவாங்க. என்னதான் தைரியம் இருந்தாலும் கூட அந்த பாச உணர்வுன்னு இருக்கு பாருங்க, அந்த உணர்வு அது இருக்க தான் செய்யும். அது
அம்மா வந்து அந்த கணவருடைய அந்த போராட்ட குணத்தை ஏத்துக்கிட்டதுனால மட்டும்தான் அதனால வர்ற இந்த சிறை வாழ்க்கை, இந்த விளைவுகளையும் பிள்ளைங்களை பாத்துக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிறாங்க,
அனுபவிச்சு ஏத்துக்கிறாங்க. அது அவங்க அந்த கல்லறை வாசகத்துல சொல்லியிருப்பாங்க, கணவரோட நான் வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப துயரமானதான், ஆனாலும் அவர் வந்து இந்த சமூகத்துல தாம் செய்யக்கூடிய இது வந்து ஒரு நியாயம் இருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு ஊட்டியே வளர்த்துருக்கிறாரு, அதனால நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க.
அம்மா அப்பா பாண்டிங் எப்படி இருந்தது சார்? ஒரு கணவன் மனைவியா அவங்களுக்குள்ள
ஆரம்பத்துல வந்து இருந்தாங்களோ வந்து அவங்க விரும்பி திருமணம் செய்து விட்டாங்களோ அது மாதிரி அன்பானவர்கள் கடைசி வரையிலும் அந்த மாதிரி விஷயங்கள்ல பாசமாகவும் அன்பாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு புரிதலோடையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பிரச்சனை, போராட்டம், பிரச்சனை அப்படின்னு வந்தா அப்பாவோட வாத்தியார் லுக்கும் எந்த விஜய் சேதுபதி வாத்தியார் லுக்கும் ஒன்னா இருக்கா பாக்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே மாதிரி இருந்தாங்க. அதை ஓரளவுக்கு போகலாம். அதனால தான் அதை அவர் தேர்ந்தெடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து நேர் வகுடு எடுக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர். கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப கரலிங்களாலும் ஓரளவுக்கு இது முடியும் வந்து கொஞ்சம் சுருண்டு தான் இருக்கும். அந்த லுக்கு வந்து விஜய் சேதுபதிட்ட ஓரளவுக்கு பொருத்தி தான் எடுத்திருக்கிறாங்க.
ஆனா மஞ்சு வாரியர் அவங்களுக்கு வந்து ஒரு பாப் கட் மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்டா காமிச்சிருக்கு.
அது சினிமா தனத்துக்குரியது. எங்கள் அம்மா அதை மாதிரி கிடையாது. எப்பயும் வந்து அவங்க வந்து அந்த நம்ம தமிழ் பெண்களுக்கே உரிய அந்த உடையில அந்த மாதிரி இதில் தான் இருப்பாங்க. வந்து அந்த மாதிரி போக மாட்டாங்க அவங்க.
viduthalai முதல் பாகமே அந்த ரயில் குண்டு வெடிப்புலதான் படம் ஆரம்பிக்கும். அப்போ அந்த குண்டு வெடிப்பு சம்பவத்துல என்ன நடந்தது, வாத்தியாருடைய ரோல் அதுல என்ன ஆக்சுவலா உண்மையிலேயே?
ஈழ சிக்கலுக்காக அதற்கு ஆதரவாக நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒரு சம்பவங்களை நம்முடைய எதிர்ப்புகளை நம்ம வந்து காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் கட்சியில் அந்த சமயத்தில் வந்து அந்த ரயில் வண்டி ஒன்று நடத்துறதுக்கு இளைஞர்கள் முடிவு செய்கிறாங்க. அப்போ இவருக்கு தலைவர் வெளியில் இருந்தாலும் இவருக்கு தகவல் எதாக இருந்தாலும் இவர்கிட்ட தகவல் வராமல் இருக்காது. அவருக்கு சில சிறு சில வழிகாட்டுதல அவர் சொல்லுவார், அவ்வளோதான். நேரடியாக அவருக்கு அதில் இல்லை தொடர்பு. ஆனாலும் ஏதாவது பொதுமக்கள் பாதிக்கிற மாதிரி ஏதாவது சூழல் வந்துடும் போது அது மட்டும் கவனமாக செய்யுங்க, நம்ம எதிர்ப்பை நம்ம வந்து காட்டி தான் ஆகணும் மத்திய அரசுக்கு நம்ம வந்து அப்படிங்கிற அளவுக்குல அதை இது பண்ணுவார். அப்படி வந்து நடத்தப்பட்ட விபத்தில் இவங்க செய்துட்டு அந்த நேரத்தில் அவங்க வந்து கூட்ஸ் வண்டி எதிர்பார்க்குறாங்க, இந்த வண்டி வந்துடுது. இதை வந்து அவங்க சொல்லிடுறாங்க. சொல்லி அங்கே உள்ள அதிகாரியும் மேலிடத்துக்கு சொல்லிடுறாங்க. ஆனால் அது வந்து விட்டுடுறாங்க. உள்ள அந்த இதை தெரிஞ்சு விடுறாங்களா தெரியாமல் விடுறாங்களான்னு தெரியல.
அதாவது ஒரு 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 போராட்டம் அப்படிங்கும்போது ஒரு கூட்ஸ் வண்டியை தகர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
திட்டம். ம்
பட் அது மக்கள் வர்ற ஒரு வண்டியா மாறிடுது, கூட்ஸ் வண்டி இல்லாம இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனாலும் தகவல் கொடுக்கப்பட்டதுன்றீங்க, போராட்டக்காரர்கள்ட்ட இருந்து அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி வெடிகுண்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் சொல்லிடுறாங்க. அவர் பின்னால் வந்து அவர் வங்கி கொள்ளை அடித்து அவரை எல்லாரும் அடிக்கும்பொழுது கையில் AK-47 வச்சிருக்கிறாங்க, 5-6 பேரும் வச்சிருக்கிறாங்க.
ஜனங்களை நோக்கி அவங்க சுடலை. தன்னை அவங்க அடித்து கொன்னாலும் கூட வந்து நம்ம வந்து மக்களுக்கு எதிராக நம்ம பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஏற்கனவே ஒரு தவறு நடந்து போச்சுங்கிற அடிப்படையில் தான் அவர் வந்து கடைசியில் வந்து அந்த இதையும் ஏற்றுக்கொள்றாரு அவர். அந்த மாதிரி அது ஒரு பெரிய ஒரு துயரமான சம்பவம். ரெண்டு சம்பவமே துயரமான சம்பவம்.
வாத்தியார் கலியபெருமாளுக்கும் தோழர் தமிழரசனுக்கும் இருந்த நட்புங்கிறது எப்படி இருந்தது?
எங்கள் அம்மா வழியில் ஒரு தூரத்து உறவினர் குடும்பம் தான். நேரடியாக முதல்ல பழக்கம் இல்லை. இளைஞர்களை புரட்சி செய்ய வாங்க, எப்படி விடுதலை போராட்டத்தில் காந்தி வந்து எல்லாம் கல்லூரி விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லி மாணவர்கள் அழைச்சாரோ, அதே மாதிரி ஜாரு மசினார் ஒரு காலகட்டத்தை கல்லூரி விட்டு வெளியே வாங்க, நம்ம வந்து ஒரு புரட்சியை நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் அழைக்கும் போது வெளியே வந்தவர். அவர் கோயம்புத்தூர்லேருந்து அந்த கல்லூரிலேருந்து வெளியே வரார், இன்ஜினியர் படிச்சிருந்தவர். இங்கே அண்ணாமலைபுரத்துலேருந்து இவர் கணேசன் போன்றவர்கள் வெளியே வராங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நூற்றுக்கணக்கான இளைஞர். அப்போ வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தீவிர கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள்னு சொல்லி சொன்னாங்க, அப்போதான் மூலம் அவர். அவரால் இங்கே வந்து தமிழரசன் அனுப்பப்படுறாரு. இங்கே அனுப்பப்பட்டு புலவரை கூட நீங்கள் இணைந்து பணியாற்றுங்கன்னு சொல்லி உங்கள் பகுதிக்காரர் அவரோட இணைந்து பணியாற்றுங்க, அவருடைய வழிகாட்டுதல் வர செயல்படுங்கன்னு அனுப்புகிறாங்க. அப்போது அவர் வரார். மர்சியும் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அதை தாண்டி வந்து கூடுதலாக புலவர் அந்த பகுதியில் ஆற்றின பணிகள், அவர் செய்த வேற செயல்கள், இதையெல்லாம் என்னை ஈர்த்தது. அதை வர மாதிரியே நான் தலைவராக வரணும் அப்படின்னு சொல்லியே அவர் வந்து அவர் மற்ற நண்பர்கள்ட்ட பழவெல்லாம் பழகி சொல்லியிருக்கிறார்.
தமிழர் விடுதலை படை இயக்கத்தை உருவாக்குனது வாத்தியார் அவர்கள்.
ஆமாம், அது வழி
அதுல வந்து சேர்ந்துகிட்ட தமிழரசன் அவர்கள் மறுபடியும் பின்னாட்கள்ல அவரே தலைவரா செயல்படுறாரு.
அவர் தான். ஆமாம், அவர் தான் வந்து பின்னால் வந்து
அதான் தலைவருக்கு தலைவராக செயல்பட்டவர் அப்படின்ற மாதிரி.
செயல்பட்டவர்னு நடிப்பு அந்த வடிவில் அவர் பதிவில் மேதகு பிரபாகரன்னு சொல்லுவார். இவ்வளோ பேர் சரி போட்டாங்க, இது மரண தண்டனை வந்தது, எதுக்குமே கலங்காதவர் ஒரு புலவர். நான் தமிழ்நாட்டில் பார்த்ததே அவர் தான் உறுதியான தலைவர்னு சொல்லி பாராட்டினவர். அப்படிப்பட்டவர் வந்து தன்னுடைய தொண்டர், தன்னுடைய தளபதி தமிழரசன் இறந்து போறாருன்னு அழுதுறாரு.
அப்ப அவ்வளவு தைரியமானவர்.
இது ரொம்ப மிக அதான் சொன்னேன், தன்னுடைய உயிருங்கிறது வந்து தூக்குனா தூக்கட்டும், பகத்சிங் மாதிரி தூக்குனா தூக்கட்டும் அப்படின்ட்டு உயிரா தன் உயிரை தூக்க துச்சம் மறுத்து அதை வந்து செய்திருவாங்க, சிலர் செய்திருவாங்க.
அப்பாவை பத்தி சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கண் அப்படியே கலங்கிடுது இல்ல? வருடங்கள் பல கலந்தாலும், அதாவது காலம் கடந்தா காயம் மறையும்னு சொல்லுவாங்க. பட் இன்னுமே உங்களுக்கு அப்பாவை பத்தின நினைவுகள் கண்ணீர் தான் வரவழைக்குது.
இல்லை, இது கண்ணீர்னா இது வந்து சொல்லுவாங்க, இந்த ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெருமை என்னதான் வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை கொடுத்தாலும் கூட அதை எங்களுக்கு பெருமைப்படுத்துறதுங்கிறது தான் எங்களுக்கு வந்து ஒரு.
அப்பா சிறையில இருக்கும் போதுமே அப்பாவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு, அவருடைய பிள்ளைகள் உங்களுக்கு எல்லாம் ஆயுள் தண்டனை கொடுத்தாச்சு. ஆனா நீங்க சிறையில இருந்து வெளியில வரணும் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்திலேயே வந்து அதுக்கு மனு கொடுக்கப்பட்டு மக்கள் கையெழுத்து இயக்கம்னு நீங்க எல்லாம் வெளியில வரணும்னு விரும்பி அந்த கையெழுத்துக்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டு அப்புறம் தான் பெரும் முயற்சிக்கு அப்புறமா வெளியில வர்றீங்கல்ல?
ஆமாம் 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 ஆமாம். மரண தண்டனைக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு இது வந்து இதுக்கு கருணை மனு குழுவுக்கு பதிலாக வந்து மக்கள் இயக்கம் நடத்துகிறாங்க. இங்கே விடுதலைக்காக வந்து கன்ஷியாம் பிரதேசிங்கிற ஒரு பத்திரிகையாளர் வந்து அப்போ அவர் கிருஷ்ணய்யர் கூட தொடர்புடையவர்.
பத்திரிகையாளர்
அவர் லீகல் இது டெல்லியில் எல்லாரும் கூடயும் தொடர்புள்ளவர். அவருடைய கிருஷ்ணய்யருடைய சிஷியர்கள் தான் அங்கே வந்து பகவதி அங்கே வந்து அப்போ வந்து தலைமை நீதிபதியாக இருக்கார். அவர்கிட்ட அந்த கவனம்லாம் போகுது. இதை மாதிரி நான் அந்த பகுதிகளில் போய் பார்த்தேன். இது மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பம், பொய் வழக்கு, இத்தனை வருஷம் கழிச்சு கூட அவங்க விடுதலை செய்யலை. தமிழ்நாட்டில் நிறைய பயங்கரம் நடக்குது, புரட்சியாளர்கள் மேலே, இளைஞர்கள் மேலே அவன் துப்பாக்கி சூடுகள் 10, 17 பேர் கிட்டத்தட்ட சுட்டுக் கொல்லப்பட்டாங்க எம்ஜிஆர் காலத்தில் வந்து வடார்காடு தருமபுரியில். அந்த சமயத்தில் அவங்க டெல்லியிலேருந்து வராங்க. அந்த பத்திரிகையாளர்களை தான் பார்த்துட்டு இதை மனித உரிமையாளர்கள் வந்து பார்க்கும்பொழுது எங்களுடைய வழக்குகளும் அதுக்கு முந்தி 10 வருஷத்துக்கு முன்னால் பாதிக்கப்பட்டாங்க இவங்க. அப்போ வந்து இவங்களை ஏன் கேட்காம விட்டீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்கள மனித உரிமையாளர்கள் என்ன பண்ணுறீங்க, பத்திரிகையாளர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசிட்டு அவர் வந்து இதை வந்து அங்கே கிருஷ்ணய்யர் மனித உரிமையில் முக்கியமானவர், அவற்றை கலக்கிறாரு. அது மூலமாக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணி எங்களை வெளியில் கொண்டு வராங்க.
வாத்தியார் பிறந்து வளர்ந்த அந்த வீடு இப்போ எப்படி இருக்கு?
பிரபாகரன் வீடு மாதிரி தான் உங்களுக்கு எப்படி சேதமாயும் கிடக்குதோ ஒரு விடுதலை போராளியினுடைய அந்த அடையாளங்களெல்லாம், அதான் அவங்களுடைய வாழ்க்கை, சொந்த வாழ்க்கைகள், சொந்த இதெல்லாம் அதை வந்து பாதுகாக்க முடியாத அளவுக்கு மிக மோசமாக வந்து போயிடுது. வந்து ஒரு கட்டத்தில் இந்த பெருமைமிக்க ஒரு இடமா ஒரு காலகட்டத்தில் பதிவு செய்யப்படுது. பின்னாலையும் ஒரு பெருமைமிக்க இதாக பின்னால் வரும், அது வேறு விஷயம். அதே மாதிரி தான் எங்களுடைய வீடுகளில் அந்த வாழ்ந்த இடங்கள். ஆமாம் ஆமாம், தினைக்கும் ஒரு 50 பேர்னாலும் வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க. கட்சி தோழர்கள் மற்றும் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தினமும் ஓ,
இந்த அடுப்பு வந்து அணையாத எப்பயுமே அடுத்த நாள் வரலிம்பாங்க எங்கள் ஆமாம் ஆமாம், அந்த வீடு ஆமாம் ஆமாம் அணையாது.
அவர் வாத்தியார் பிறந்து வளர்ந்த வீடு வந்து அடுப்பு வந்து அணையா அடுப்பு.
எங்கள் அம்மா அந்த அளவுக்கு சமைக்கக்கூடியவங்க.
அப்படியா? தினமும் நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்களாங்க?
ரொம்ப சிறப்பாக தினமும் வந்து ஆமாம் தோழர்கள் வருவாங்க, நம்ம பொதுமக்கள் வருவாங்க. அந்த இடம் வந்து இப்போ இன்னைக்கு இடிஞ்சு பாழாகி நாங்கள்லாம் சிறைக்கு போன பிறகு பல்வேறு எங்களுக்கு திருமணம் நடக்குது. வெவ்வேறு சூழலை நாங்கள் வந்து ஆமாம் வாழ்நிலையை நாங்கள் வந்து போராட வேண்டியிருக்கு. அந்த இடத்தையும் எங்களால் சீர் செய்ய முடியல. இன்னும் அப்படியே அது உடஞ்சி போய் தான் கிடக்குது இன்னும்.
இன்னைக்கு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் viduthalai படத்தை எடுக்கும் போதுதான் புலவர் வாத்தியார் கலியபெருமாள் பத்தி தமிழ்நாட்டு மக்கள் தெரியாதவங்க நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. சோ இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புற விஷயம் என்ன?
வரலாறுகளை இது மாதிரி வாழ்ந்தவருடைய வரலாறுகளை, போராடினோட வாழ்க்கை, சாதாரண அடித்தள மக்களுடைய வாழ்க்கைகளை இதை வெளியே கொண்டு வர அந்த அடிப்படையில் இதை வந்து அவரை பாதிச்சிருக்குது. அவர் பிரபாகரனை பாதிச்ச மாதிரி அவரும் அந்த இதை அந்த நூலை மக்கள் துணையோடு மரணத்தை வென்ற ஒரு நூல் அவரோட பதிவு பண்ணியிருந்தார். அதை ஏதோ அவர் படிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் ஒரு தேடல், அந்த தேடலை நம்ம வெளியே கொடுக்கணும். இதை மாதிரி வந்து தியாகம் பண்ணுவதற்கு இதை மாதிரி நிற்கிறதுக்கு வேணும் அப்படிங்கிற இளைஞர்கள்ட்ட பழகணும், நீங்கள் போகணும்னு நினச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் அவர் வந்து நம்ம வந்து ரொம்ப மதிக்கிறோம் அந்த விஷயங்களை.
வாத்தியார் கலியபெருமாள் அவரை பத்தி பேசும்போது அவருடைய போராட்ட வடிவம்ங்கிறது பல வடிவங்கள்ல இருக்கு. பட் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அவருடைய போராட்ட வடிவங்கள் எல்லாமே இதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக அதிகமாக புலவரை அதில் முன்னிலைப்படுத்திருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி மட்டும் அவங்க சொன்னாங்க. அது உண்மை. அது வந்து நம்ம வந்து அவர் அதுக்காக நின்னார். ஒடுக்குமுறைங்கிறதுல சாதிய ஒடுக்குமுறை ஒன்று, பெண்ணிய ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை, பொருளாதார ஒடுக்குமுறை, இந்த மாதிரி எல்லா ஒடுக்கமும் இருக்குது. அதில் வந்து அடிப்படை வந்து உங்களுக்கு பொருளாதார விடுதலை, அதுல இருந்து விடுதலைன்னா எல்லா இதுக்கும் விடுதலை அதுதான் மூலம்.
இவ்வளவு நேரம் உங்க அப்பா வாத்தியார் கலியபெருமாள் அவர்களை பத்தி பல நினைவுகளை ஷேர் பண்ணீங்க. Thank you so much. நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.
ஜாதி, மதம், பிரிவினைவாதம் எதை வச்சும் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.